Hi friends, welcome to Nam veetu thottam. அனைவரையும் நம் வீட்டு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்ல போறேன். அதாவது இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, முள் சீதாவை பத்தி. இந்த உலகத்துல வந்து நிறைய உயிரினம் இருக்கு இல்லையா? இதோ இத்துணூண்டு புழு பூச்சியில இருந்து பெரிய யானை மாதிரி மிருகம் வரைக்கும் இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் செடி கொடிகள்லயும் இத்துணூண்டு புல் பூண்டுல இருந்து ஓங்கி உயர்ந்த மரம், மலை மாதிரி வளர்ந்த மரங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? அதுல வந்து சிலது வந்து தீமைகள் கொடுக்கும். அதுல பல மரங்கள் நன்மைகள் கொடுக்கக்கூடிய மரங்கள் இருக்கு. அது எது எது வந்து நன்மைகள் கொடுக்கும் அதை பத்தி எல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியாது. அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து ஒரு மரத்தை பத்தி பார்க்க போறோம். அதுதான் முள் சீதா மரம். இன்னைக்கு முள் சீதா பத்தி தான் பார்க்க போறோம். பாருங்க பாருங்க, நம் வீட்டு தோட்டத்துல எவ்வளவு சூப்பரா வளர்ந்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாவ், எங்க வீட்டுல நிறைய வளர்ந்துருக்கு. எங்க வீட்டுல நம்ம வீட்டு தோட்டத்துல நிறைய வளர்ந்துருக்கு. கொத்து கொத்தாய் முள் சீதா, கொள்ளை கொள்ளையாய் முள் சீதா, நம் வீட்டு தோட்டத்தில் நன்கு காய்த்த முள் சீதா, நம் வீட்டு தோட்டத்தில் காய்த்து காய்த்து தங்குதே, காய்த்து காய்த்து தங்குதே முள் சீதா. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட சத்துக்களை பத்தி பார்ப்போமா? இந்த முள் சீத்தால வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டும் விட்டமின் சியும் இருக்கனால ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து நல்லா ஊறும். அது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய கிடைக்கும். அதாவது இம்யூனிட்டி பவர் வந்து நல்லா பூஸ்ட் அப் ஆகும். அப்புறமா இந்த முள் சீத்தா வந்து சாப்பிட்டுட்டு வந்தா அதனால இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய கிடைக்கிறதுனால கேன்சர் வந்து சில பேத்துக்கு வந்து வரும் இல்லையா? நிறைய பேருக்கு கேன்சர் வரவங்க வந்து இந்த முள் சீத்தாவை சாப்பிட்டா கேன்சர் செல்ஸ் எல்லாம் வந்து இறந்து போகும். நார்மலா இருக்கவங்க வந்து இந்த முள் சீத்தாவை சாப்பிட்டுட்டு வந்தா கேன்சர்ங்கிறதே வராது. அது மட்டும் இல்லாம பொட்டாசியமும் இந்த முள் சீத்தால வந்து நிறைய இருக்கு. அதனால ஹார்ட்டை வந்து நல்லா வச்சுக்கும். அப்புறமா பிளட் வந்து எல்லா பிளட் சர்க்குலேஷன், பிளட் வந்து எல்லா இடத்துக்கும் சர்க்குலேட் ஆகி ஹார்ட்டை வந்து நல்லா ஹெல்த்தியா வச்சுக்கும். அப்புறமா சில பேத்துக்கு வந்து முகத்துல எல்லாம் பிம்பிள்ஸ் அப்புறமா கட்டி எல்லாம் வரும் இல்லையா, அவங்க தாராளமா இந்த முள் சீதாவை வந்து எடுத்துக்கலாம். அப்புறமா சில பேத்துக்கு வந்து ஹேர் வந்து கிரே கலர்ல ஆகும், அப்புறமா பொடுகு வரும், ஹேர் எல்லாம் உதிரும், பெயின் வரும். அவங்க எல்லாம் வந்து இந்த முள் சீதாவை எடுத்துக்கிட்டா ஹேர் வந்து கிரே, ஹேர் வந்து ஹெல்த்தியா வச்சுக்கும். அப்புறமா ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், பொடுகு பெயின் எல்லாம் போயிடும். இந்த சில பேர் வந்து ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து முதுகு வலி வந்து ஏற்படும். அவங்க வந்து என்ன செய்யணும்னா முள் சீத்தா இலை டீ போட்டு ஒரு நாளைக்கு 3 அல்ல 4 கப்பு குடிச்சா அந்த முதுகு வலி வந்து ஐயோ முள் சீதாவை ஆளை விடுங்கப்பா அப்படின்ட்டு காத்துலயே பறந்து ஓடிரும். பாருங்க எவ்வளவு அழகா எங்க வீட்டுல வளர்ந்துருக்குன்ட்டு முள் சீதா பாருங்க. வாவ்! இந்த முள் சீதாவோட இலை இருக்கு இல்லையா, அந்த டீ போட்டு குடிச்சுக்கிட்டே இருந்தானா டயாபெட்டிக் இருக்கவங்க வந்து குடிச்சா டயாபெட்டிக் வந்து கண்ட்ரோல்ல ஆயிரும். நான் வந்து இந்த முள் சீதாவை பத்தி நிறைய விஷயம் சொன்னேங்க இல்லையா, இது எல்லாம் உங்க ஃபேமிலி டாக்டர் கிட்ட போய் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம், இந்த முள் சீதா இலை டீ வந்து குடிச்சிட்டு வந்தானா உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பு எல்லாத்தையும் வெளியேற்றி நம்ம உடம்ப வந்து நல்லா ஃபிட்டா வச்சுக்கும். இந்த முள் சீதா வந்து கொஞ்சம் புளிப்பா இருக்கும் இல்லையா, அதனால நிறைய பேர் வந்து இந்த முள் சீதாவை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆனா வந்து இது வந்து கொஞ்சம் தான் புளிப்பு, ஆனா இதோட சத்துக்கள் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. அதனால வந்து இதை நீங்க கண்டிப்பா சாப்பிடணும். உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோல வந்து இந்த முள் சீதா வந்து நான் எப்படி சாப்பிடுறதுன்னு சொல்றேன். அது மட்டும் இல்லாம முள் சீதா இலை டீ வந்து எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். மறக்காம இந்த video like, comment, subscribe, share பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம் வீட்டு தோட்டம் நம்ம அனைவர் வீட்டிலேயே மலரட்டும். ஆரோக்கியமான உலகத்தை படைப்போமே. இங்க பாருங்க, ஒரு முள் சீதா பொரிச்சாச்சு. இந்த நம் வீட்டு தோட்டம் யூடியூப் சேனல் நான் எதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன்னா, எல்லாத்துக்கும் நம் வீட்டு தோட்டத்தில் இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்க வந்து ஆரோக்கியமா இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். அதனால நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்து எல்லாத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. பாய்.
हिंदुस्तान हमारा, हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा।
हमारा सारे सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा, हमारा सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा। हम बुलबुलें हैं इसकी, ये गुलसितां हमारा, हमारा सारे जहां से।